அயோடின் உப்புன்னு சொல்லிட்டு கார்பரேட் கம்பெனிக்கார அயோடினை போட்டு மக்களை காலி பண்ணி போட்டவனுக்கு என்ன கிட்னி போயிடுச்சு. பாரம்பரியமா நம்ம பாட்டி காலத்து வைத்தியத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம தென்னை மரம் நடும்போது குழியில என்ன போடுவோம்? உப்பு போடுவோமா?
உப்பு.
எதுக்காக கல் உப்பு போட்டோம்? வேர்க்கரையான் வரக்கூடாது, குருத்தழுக கூடாது, வண்டுகள் வரக்கூடாது, வேர் நல்லா இறங்கணும்னு நம்ம போட்டோம். இப்ப விவசாயம் நடும்போது போடுறாங்களா? இப்ப கடையில போயிட்டு உருண மருந்த போடு, மண்புழுக்களை சாகடிச்சு வண்டு வரக்கூடாது, கண்ணு பழுப்பா இருக்க கூடாது, மரநாய் வரக்கூடாது, மட்டை கருப்பாக கூடாது, எல்லாத்துக்கும் நம்ம உப்பு போட்டாலே வராது. இந்த உப்புல என்ன இருக்குன்னு கேட்டா இதுதான் நம்ம சமையல் உப்பு. உண்மையிலே இன்னைக்கு நம்ம அயோடின் உப்புன்னு சொல்லிட்டு இந்த கார்பரேட் கம்பெனிக்கார அயோடினை போட்டு மக்களை காலி பண்ணிட்டான். கல் உப்பு தான் சமையலுக்கு பயன்படும், அழுக்கான உப்பை பயன்படும். இதுல sodium, chlorine, magnesium, sulphur, manganese எல்லா ஊட்டச்சத்துக்களும் இதுல நிறைஞ்சு. கல் உப்பை சமையலுக்கு பயன்படுத்து. இப்ப இந்த உப்பை இதுக்கு கொட்டுறோம். இந்த கல் உப்பு தண்ணியில உப்பு இருக்கிறவங்க தரையில உப்பு போடக்கூடாது.